கோலம் போட்டு இந்தி திணிப்புக்கு எதிராக, மோடிக்கு எதிராக சும்மா சரவடிய கொளுத்தி இருக்கிறாங்க அரசியலை. இந்தி இந்தி இந்தின்னு சொல்லி மொழி போற தமிழர்கள் மேல திணிச்சு அந்த அரசியல்ல உதிச்சது தானே திமுகவே, திராவிட இயக்கங்களே. அப்ப அந்த பயம் உனக்கு இருக்கணும்ல. நீங்க 4 நீதிமன்றத்துல ஏறி இறங்கினாதான் உங்க பேச்சு குறையும், உங்க வாய்க்கொழுப்பு குறையும் என்று சென்னை உயர் நீதிமன்றம் இவருடைய மனுவை டொப்புன்னு தள்ளி விட்டுட்டு அசிங்கப்படுத்தி துப்பி அனுப்பிடுச்சு. வணக்கம் தோழர்களே. தமிழ்நாடு என்றாலே அதிரடி சரவெடி தாங்க. அரசியல்னா தமிழ்நாட்டுல பேசப்படுறதா அரசியல். சாமானிய மக்களும் தமிழ்நாட்டுல அரசியலாக இருப்பதுதான் நம்முடைய வலிமை, ஒற்றுமையாக இருப்பதுதான் நம்முடைய வலிமை. இதுல என்ன அப்படின்னா, சங்கிகள் கால் பதிக்க முடியாம கதறிட்டு இருக்கிறாங்க. கடந்த 2 நாளா பார்த்தா நம்ம ஆட்டுக்குட்டி ரொம்ப கத்துது, அநியாயத்துக்கு கத்துது. ஏண்டானா நாங்க இந்தியாவா திணிக்க பாக்குறோம், நீங்க பொய்யா நாடகம் நடிக்கிறீங்க அப்படின்னு உருட்டிக்கிட்டு பேட்டி கொடுத்துக்கிட்டு இந்த பக்கம் வந்து பிரஸ் மீட்டை நடத்திக்கிட்டு எல்லாம் பண்ணாரு. நம்ம பெண்கள் வச்சு செஞ்சிருக்கிறாங்க, பெண்கள் வச்சு செஞ்சிருக்கிறாங்க. கோலம் போட்டு இந்தி திணிப்புக்கு எதிராக, மோடிக்கு எதிராக சும்மா சரவடிய கொளுத்தி இருக்கிறாங்க அரசியலை. இன்னொரு பக்கம் நம்ம அண்ணா சீமான் எந்த வழக்குனாலும் டம்முன்னு காலில் விழுந்து பல்ட்டி அடிச்சு மன்னிப்பு கேட்டுருவாரு. மைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு மாவீரனை பாக்குறோமோ அப்படின்னு கூட நமக்கே டவுட் வரும். ஆனா மைக்க புடுங்கிட்டோம்னா பியூஸ் போன மாதிரி ஆயிருவார்ல நம்ம அண்ணன் சீமாரு. இந்த சீமாரு இன்னைக்கு நீதிமன்றத்துல நான்லாம் அப்படி பேசவே இல்லைங்க, நான் ஒரு அப்ராணி பையங்க அப்படின்னு டம்முன்னு பல்ட்டி அடிச்சிருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய சமூக வலைத்தளங்களில் எல்லாம் பேசு பொருளும் ட்ரோல் மெட்டீரியலுமாக சீமான் மாறி இருக்கிறார். தமிழ்நாட்டுல இந்திய திணிக்க போறீங்க, எங்களுக்கான பணத்தை கொடுக்க மறுக்கிறீங்க. மழை பெஞ்சாலும் வெயில் அடிச்சாலும் புயல் வந்தாலும் வெள்ளம் வந்தாலும் எங்க மக்களை நீங்க கிள்ளுக்கிறையா வைக்கிறீங்க. எங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை நீங்க லெப்ட்ல ஹேண்ட் பண்றீங்க. யாரு? ஒன்றிய அரசு. இந்த ஒன்றிய அரசினுடைய திமிருத்தனத்தை தடித்தனத்தை தட்டி கேட்டிருக்கிறார்கள் நம்ம ஊர் பெண்கள். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எங்க பிள்ளைங்க படிக்கிறதுக்காக நாங்க காசு கேட்கிறோம், எங்க காசை கேட்கிறோம், எங்க வரிப்பணத்துல கேட்கிறோம், எங்க வரிப்பணத்தின் ஈவ கேட்கிறோம். ஆனா அதை கொடுக்க மாட்டோம். நாங்க சொல்றதுக்கு நீங்க ஓகேன்னு சொன்னாதான் நாங்க பணம் கொடுப்போம்னு சொல்றதுக்கு உனக்கு எங்க இருந்து தைரியம் வந்துச்சு? எல்லா பேரிடர்களுக்கும் பணம் கொடுக்காம எங்களை வேடிக்கை பாக்குறீங்க ஏன்? தமிழ்நாட்டுக்கான நிதி ஒதுக்கீடு மட்டும் இல்ல, பட்ஜெட்ல தமிழ்நாடுன்னு பேரே வராம பாத்துக்கிறீங்க ஏன்? தமிழ்நாட்டினுடைய நலத்திட்டங்கள், இரண்டாம் கட்ட நலத்திட்டங்கள்லாம் ஒண்ணுமே நடக்கலையே. எய்ம்ஸ் மருத்துவமனை அது பாட்டுக்கு இருக்கு. இங்க இரண்டாம் கட்டமாக மெட்ரோ ட்ரெயினுக்கு காத்து கத்து கத்து கத்துன்னு கத்தி காசு கேட்டாலும் உங்க ஜோலியை பார்த்துட்டு திருடுறீங்க. அப்ப மக்கள் என்ன வேடிக்கை பார்ப்பாங்களா?
பெண்கள் இறங்கி அடிச்சிருக்காங்க. நமக்கு ஒரு வழக்கம் இருக்கு, கோபேக் மோடிய நாம கோலத்துல போட்டு துரத்தி அடிச்சவங்க. கோபேக் மோடின்னு எல்லா பெண்களும் கோலத்துல போட்டு கதற விட்டாங்க. நம்ம மோடிஜி இன்னும் அவர் மறந்திருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். அதே போலதான் ஜல்லிக்கட்டு போராட்டம் நடக்கும் போதும் தமிழ்நாடு முழுவதும் தங்களுடைய வீட்டு முன்னாடி கோலத்துல அதை பதிவு பண்ணி, கோலத்துல தங்களுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணிட்டு அதை போட்டோவை எடுத்து சமூக வலைத்தளத்துல போட்டாங்க. இது நீங்க மறந்திருக்க மாட்டீங்க. ஒவ்வொரு போராட்டத்தையும் வேறு வேறு வடிவங்களில் செய்பவர்கள் தமிழ்நாட்டு மக்கள். இன்றைக்கு பெண்கள் கோலத்துல வச்சு செஞ்சு விட்டுருக்காங்க, தெரிக்க விட்டுருக்காங்க. வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே. எங்க காசை நீ வச்சுக்கிட்டு, எங்க வரிப்பணத்தை நீ வச்சுக்கிட்டு எங்க நாங்க அடங்க மாட்டோம், உன் வந்து பாஜகவினுடைய சால்ஜாப்புக்கு மயங்க மாட்டோம்னு என்ன சொல்றீங்க? எங்களுக்கு நீங்க கட்டுப்பட்டாதான், கையெழுத்து போட்டாதான் நாங்க உங்களுக்கு பணம் கொடுப்போமா? வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே. பெண்கள் குரல் கொடுத்திருக்கிறாங்க. நிறைய பெண்கள். தமிழ்நாட்டினுடைய நிதி எங்க? இது வெறும் கோலம் இல்லைங்க, போரு. தமிழ்நாட்டுக்கான நிதி எங்க? என்ன உன் கசானா பெட்டியில சேர்த்துக்கிட்டு எங்களை என்ன அலைய விடலான்னு பாக்குறியா? இந்தியை திணிக்காதே, தமிழர்களை வஞ்சிக்காதே. நீ இந்தியை திணிக்கிறது மூலமா என்ன நடக்கும் தெரியுமா? ஒற்றை பண்பாட்டை கொண்டு வர, ஆரிய பார்ப்பனர்களுடைய பண்பாட்டை எங்க மேல திணிக்கிறதுக்கு இந்த இந்தியை நீ பயன்படுத்த பாக்குற. அப்ப இந்த இந்தியை திணிப்பதன் மூலமாக என் வரலாற்றை, என் பண்பாற்றை, என் வாழ்க்கை முறையை சீரழிச்சு ஒற்றை முகமாக மாற்றுவதற்கான அயோக்கியத்தனம் நடந்துட்டு தானே இருக்கு. அதோட என் மொழியையும் என் இனத்தையும் அடையாளத்தையும் அழிக்க பாக்குறீல்ல. அப்ப இதை நாங்க தட்டி கேட்போம்ல. இந்தியை திணிக்காதே, தமிழர்களை வஞ்சிக்காதே. அதுல கொஞ்சம் பெண்கள் எழுதிருக்காங்க, மீண்டும் மொழிப்போரை திணிக்காதே. மொழிப்போர் திணிக்கப்பட்டதானங்க. இந்தி இந்தி இந்தின்னு சொல்லி மொழி போற தமிழர்கள் மேல திணிச்சு அந்த அரசியல்ல உதிச்சது தானே திமுகவே, திராவிட இயக்கங்களே. அப்ப அந்த பயம் உனக்கு இருக்கணும்ல. அதுக்கு பிறகு காங்கிரஸே வர முடியாத அளவுக்கு ஆட்சி மாற்றத்தை பண்ணி விட்டாங்கல்ல இளைஞர்களா சேர்ந்து. அந்த சூழலை திரும்ப நீ கட்டமைக்க பாக்குறீங்கள. அப்ப எங்க மேல மொழி போரை திணிக்காதே அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. இதுல பாஜக கும்பல்லாம் பதற ஆரம்பிச்சது. இது திமுக IT wing பண்ணுது, இது திமுக பெண்கள் பண்ணுது. ஏங்க, ஒரு தெரு ஃபுல்லா திமுக தெருவா? ஒரு தெருவுல 150 200 வீடு 300 வீடுகளை கோலம் போட்டிருக்காங்க. அந்த தெரு என்ன திமுக பெண்கள் அணி தெருவா? என்ன வாதம் வைக்கிறீங்க? உங்களுக்கு வலிக்குதுன்னா வாய் கூசாம எதையாவது பேசுறதா? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பெண்களும் தங்கள் எதிர்ப்பை காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டின் பல இடங்கள்ல கோலங்கள்ல இந்த எதிர்ப்பு காட்டப்பட்டிருக்கு. அயம்பாக்கம் ஹவுசிங் போர்ட்ல தனியா இன்னொரு கோலம் நடந்திருக்கு. இப்படி பல இடங்கள்ல கோலம் நடந்துகிட்டு இருக்கு பாருங்களேன்.
பாத்தீங்கல்ல, தமிழ்நாட்டுக்கிட்ட வச்சுக்காதீங்க செஞ்சிருவோம் அப்படின்னு பெண்கள் நிரூபிச்சிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நம்ம அடிச்ச ஆடின கதைனா, பல்ட்டி அடிச்ச கதை ஒண்ணு நடந்திருக்கு. எங்க? இதே நீதிமன்றத்துலதான். ஏற்கனவே நம்ம அண்ணாத்த சிக்கி சீரழிறாரு. சீமான்லாம் கொஞ்சம் வாயை அடக்கி பேசணும், அரசியல் வரலன்னா கட்சியை கழிச்சிட்டு தெருவுல போ. ஆனா நான் உட்காந்துட்டு அரசியல் பேசிட்டு உருட்டிட்டே கிடப்பேன்றதும், அப்புறம் டபால்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறதும் சீமானுடைய உத்தியாவே போச்சு. 2019 இங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல கந்தசாமின்னு ஒரு கேண்டிடேட்டை நிறுத்துறாரு சீமான். அங்க பரப்புரை பிரச்சாரத்துக்கு போன மனுஷன் மேடையில நின்னுட்டு எங்கள் தமிழ் இனத்தை அழித்து ஒழித்த ராஜீவ் காந்தி அவர்களை கொன்று புதைத்தோம் எங்கள் தமிழ் நிலத்தில், எங்கள் தாய் நிலத்தில் அப்படின்னு உருட்டினான். உடனே அங்க இருக்கிற காங்கிரஸ்காரங்கெல்லாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து விட்டாங்க. கம்ப்ளைண்ட் விக்கிரவாண்டி நீதிமன்றத்தில் நடக்குது, வழக்கு நடந்துட்டு இருக்கு. அந்த வழக்கை தூக்கிட்டு உயர் நீதிமன்றத்துக்கு போச்சு இந்த பீஸு. உயர் நீதிமன்றத்துல போய் இந்த வழக்கெல்லாம் எனக்கு ஸ்குவாஷ் பண்ணி விட்டுருங்க, முடிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அன்னைக்கு தான் நீதிபதி வேல்முருகன் வச்சு வாயிலே மிதிச்சு அனுப்புனாரு. நம்ம ஆல்ரெடி ஒரு ஃபுல் வீடியோவே போட்டிருக்கோம். நீதிபதி வேல்முருகன் என்ன கேட்டாரு? நீ இப்படியே 6 மாசமா நானும் பார்த்துட்டு இருக்கேன், தமிழ்நாட்டுல இருக்கிற தலைவர்களை பூரா கொச்சைப்படுத்திக்கிட்டு இழிவுபடுத்திக்கிட்டு நீங்க பாட்டுக்கு திரியுறீங்க, இது என்ன நியாயம்? தனி மனிதர்களை அவமானப்படுத்துவது உங்களுக்கு போற போக்குல ஒரு செயலா இருக்கு, அதை ஒருபோதும் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாது. நீங்க 4 நீதிமன்றத்துல ஏறி இறங்கினாதான் உங்க பேச்சு குறையும், உங்க வாய்க்கொழுப்பு குறையும் என்று சென்னை உயர் நீதிமன்றம் இவருடைய மனுவை டொப்புன்னு தள்ளி விட்டுட்டு அசிங்கப்படுத்தி துப்பி அனுப்பிடுச்சு. அதோட முடிஞ்சு போச்சா? நேத்து விக்கிரவாண்டி நீதிமன்றத்துக்கு போறாரு அண்ணன். போன மனுஷன், ஏங்க நீங்க இப்படி ஒரு ராஜீவ்காந்தி என்கிற தலைவனை அவதூறு செஞ்சிருக்கீங்க, அவமானப்படுத்தி இழிவா பேசியிருக்கீங்களே அப்படின்னு நீதிபதி கேட்டா, அப்படிலாம் நான் பேசவே இல்லை ஜாசாமி, நான்லாம் அப்புறாணி பையன் தெரியுமா அப்படின்னு உருட்டிருக்காங்க. ஒரு பேரதிர்ச்சி என்னன்னா, மைக்க பார்த்தோன்னே காண்டாகிற நம்ம அண்ணாத்த ஜட்ஜு முன்னாடி டம்முன்னு கவுந்திருக்காரு. அதுவும் நான் பேசவே இல்லை என்று மறுத்திருக்காரு. பாருங்களேன்,
ராஜீவ் காந்தி என்கிற என் இனத்தின் எதிரியை தமிழர் தாய் நிலத்திலே கொன்று புதைச்சோம் என்கிற வரலாறு.
பேசியிருக்காரா? ஆனா ஜட்ஜு முன்னாடி என்ன சொல்லிருக்காப்ல, நான் அப்படி பேசவே இல்லை அப்படின்னு. இந்த பயம் இருக்கிறவன் எதுக்கு நீ எல்லாம் அரசியல் இருக்க, எதுக்கு நீ பேசுற, எதுக்கு நீ வாய் திறந்தா எதாவது குண்டாங்குறுக்கு அறுக்கி அடிக்கிற? இதுல இது மட்டும் முதல் முறை இல்லைங்க, இது முதல் முறை இல்ல மன்னிப்பு கேட்கறது. சீமான் பல்டி அடிக்கிறது முதல் முறை இல்ல. சீமான் ஆல்ரெடி இந்த வேலையை செஞ்சிருக்காரு. நமக்கு தூத்துக்குடி துப்பாக்கி சூடு உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல அங்க ஒன் மேன் கமிஷன் போட்டு ஒரு நபர் கமிஷன் போய் அவங்க விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அந்த அம்மா போய் விசாரணை நடத்தும் போது அந்த விசாரணைக்கு ஆஜரான இந்த ஆளு யாரு, சீமா, என்ன சொன்னாரு தெரியுமா? நான்லாம் எங்க கட்சிக்காரனை போய் போராடுங்கன்னு சொல்லவே இல்லைங்க, அவனுங்களா தன்னெழுச்சியா போராடினாங்க என்று வாக்குமூலத்தை கொடுத்து அது ரெஜிஸ்டர் ஆகி நாம அதை வச்சு 2 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சோம். அது முழு வீடியோவே நம்ம போட்டிருக்கோம். எவ்வளவு கேடு கட்டத்தனம், 13 தமிழ் குழந்தைங்க கொல்லப்பட்டிருக்கிறாங்க. நீ தமிழர்களுக்காக நட்டு வளர்த்தேன்னு சொல்ற, ஆனா அங்க நான் போராட சொல்லல, என் தம்பிங்க அவனுங்களா போராடிங்கன்னா அவங்களையும் கோர்த்து விடுற. அப்ப இந்த போராட்டத்துக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ளுகிற ஒரு கேவலமான ஜந்து தான் இந்த சீமான். வருண் IPS ஒரு கேஸ் போட்டார் இல்லையா, அவங்க குழந்தைங்க மனைவி எல்லாரையும் ஆபாசமா பேசி கொலை மிரட்டல் விட்ட அந்த வழக்குல போய் நீதிமன்றத்துல கூச்ச நாச்சம் இல்லாம அபிடவிட் என்ன தாக்கல் பண்ணாரு சீமானு? இவரை பத்தி யாருன்னே எனக்கு தெரியாதுங்க, என் நண்பர் ஒருத்தர் இவரை பத்தி சொன்னாரு, அதைத்தான் நான் மேடையில பேசுனேன்னு கூச்சம் இல்லாம சொன்னாப்ல. அப்போ உனக்கு யாருன்னே தெரியாத ஒருத்தரை பத்தி மேடையில இவ்வளவு அவதூறா பேசிட்டு நான் எங்க மூத்திரம் பெய்வேன்னு பாத்துட்டு இருக்கிறதா உன் வேலையா, IPS வேலையை நீ பார்க்க மாட்டியான்னு கேவலமா பேசிட்டு நீதிமன்றத்துக்கு போன உடனே காலில் விழுந்து பல்ட்டி அடிக்கிறார். நான் அப்படியெல்லாம் பேசவே இல்லைங்க, எனக்கு இவர் தெரியவே தெரியாது, என் நண்பர் சொன்னாரா அதனால பேசினேன். இதெல்லாம் ஒரு கேடுகட்ட பொழப்பு இல்லையா மிஸ்டர் வருண் IPS? ஒரு ட்விட்டை போட்டு அசிங்கப்படுத்தி விட்டாரு. மைக் புலிகேசிக்கு ரியாக்ட் பண்ண விரும்பவில்லை. 24ஆம் புலிகேசி கேள்விப்பட்டிருக்கோம், இது மைக் புலிகேசி. அது பாட்டு குண்டாங்குறுக்கா எடுத்தவாது பேசிட்டு he he அப்படின்னுட்டு இருக்கோம். அப்ப மைக் புலிகேசிக்கெல்லாம் நான் ரியாக்ட் பண்ண விரும்பல, அதே போல சமாதானமும் போக மாட்டேன், இருடி உன்னை நீதிமன்றத்துல வச்சு செய்யறேன் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, இப்பயும் சொல்லியிருக்காரு. அப்போ தரம் கெட்ட தரம் தாழ்ந்த அரசியலை பேசி மக்களை திசை திருப்பி உங்க இயக்கத்துல இருக்கிற இளைஞர்களை அரசியல் படுத்தாம வெறும் விசிலடிச்சான் குஞ்சுகளாக கிளுகிழு பூட்டிக்கிட்டு சீமான் திரிஞ்சார்னா இனி அவர் முழு வேலையா கோர்ட்டு பக்கத்திலே படுத்து கிடக்கணும். இல்லைன்னா நடக்காது. எந்த கேஸையும் கோர்ட்டு தள்ளுபடி பண்ண மாட்டேன்ட்டாங்க. முந்தா நாள் விஜயலட்சுமி கேஸ், அதையும் நான் தள்ளுபடி பண்ண முடியாது, இது வந்து பாலியல் வல்லுறவு கேஸ், இதை நான் தள்ளுபடி பண்ண மாட்டேன் நீதிமன்றம் சொல்லிடுச்சு. அதுக்கு இந்த விக்கிரவாண்டி கேஸ தள்ளுபடி பண்ண மாட்டேன் நீதிமன்றம் சொல்லிடுச்சு. இப்ப நீதிமன்றமும் சேர்ந்து உனக்கு ஆப்பா மாறிக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துலயாவது சீமான் திருந்தி ஒழுங்கா அரசியல் பண்ண வாய்ப்பு இருக்கான்னு பாக்கணும். இல்லாட்டினா மொத்தமா முடிச்சு விட்டுரும் தமிழ்நாடு.